Hi friends, welcome to A K trading. இப்போ நம்ம sensex பற்றி பார்க்க போகிறோம். sensex நாளைக்கு எக்ஸ்பைரி, மந்த்லி எக்ஸ்பைரி எல்லாமே நாளைக்கு. ஸோ மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன மூவ்மெண்ட் ஆனதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது எழுபத்தா நாலு முந்நூற்றி அறுபத்தஞ்சி, ஹை வந்து எழுபத்தி நாலு நானூற்றி தொண்ணூற்றி மூணு, லோ எழுபத்தி மூணு அறநூற்றி அறுபத்தெட்டு, மார்க்கெட் க்ளோஸ் வச்சுக்க எழுபத்தி மூணு எட்நூற்றி எண்பத்தஞ்சு. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது நமக்கு எழுபத்தி மூணு எட்நூறு. எழுபத்தி மூணு எட்நூறோட கால் ஆப்ஷன்ஸ் நானூற்றி எண்பது, புட் ஆப்ஷன்ஸ் நூற்றி எண்பது, டோட்டலாக ஒரு அறநூற்றி அறுபது பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி தெரியுது. அதன்படி நம்ம பார்க்க போனோம்னா இமீடியட்லி ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது எழுபத்தி நாலு இரநூத்தி எண்பது, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது எழுபத்தி நாலு அறநூற்றி நானூற்றி அறுபது. ஸோ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன் எழுபத்தி மூணு அறநூற்றி இருபது, சப்போர்ட் டூ எழுபத்தி மூணு நூற்றி நாற்பது. ஸோ இது ரெண்டுக்கும் நமக்கு மிட் பாயிண்ட்டாக வர்றது எழுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் படி மார்க்கெட் எழுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதுக்கு நடுவில் அதாவது நம்ம R one sorry S one இதுக்குள்ளே இருந்துச்சுன்னா வால்டைல் மார்க்கெட் தான். Sustain sorry volatile means sideways market. சைட்வேஸில் maximum trade பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ப்ரீமியம் டிகே இருக்கும், ப்ரீமியமும் ஹெவியாக இருக்குது, ஓவர் ப்ரீமியம் இருக்குது. ரெண்டுக்கும் சான்ஸ் இருக்குது, ரேலி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, ப்ரீமியம் டிகே ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறதுன்னா மார்க்கெட் ஓப்பன் தான். மார்க்கெட் ஓப்பனுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த ரேலியே வந்து நம்ம ஸ்டடி பண்ண போகிறோம். ஓப்பனுக்கு மேலே எத்தனை பாயிண்ட் ரேலி ஆகுது, ஓப்பனுக்கு கீழே. இது எதுக்குள்ளே மேக்ஸிமம் ஒரு டென் தேர்ட்டிக்குள்ளார நம்ம அதை டிசைட் பண்ணிடலாம். மார்க்கெட் ஓப்பன் ஆனது ஒன்பதே கால், ஸோ பத்து மணி அதுக்கு மேலே எவ்வளோ போகுதுன்னு பார்த்துட்டு இந்த அறநூற்றி அறுபது பாயிண்ட் கால்குலேட் பண்ணி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் வின் பண்ணலாம். அது மாதிரி ஸ்ட்ராட்டஜியை கரெக்டாக பில்ட் பண்ணி எடுக்க பழகிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களையும் சொல்லி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.